ஹாய், ஹலோ, வணக்கம். இது Jeevan media YouTube channel. Is Chennai secret செக்மெண்ட்ல நான் உங்களோடு கூட அருண்குமார். நம்ம எங்கே வந்திருக்கோன்னா, ஏழைகளின் ஏந்தல் சத்துணவு அளித்த திருமகன் ஐயா காமராஜ் ஐயா அவர்கள் வாழ்ந்த இல்லத்திற்கு நம்ம வந்திருக்கோம். இந்த இல்லத்தில் பார்த்தீங்கன்னா ஐயா அவர்கள் வாழ்ந்து மறைந்த எல்லா சுவடுகளும் இங்கே இருக்குது. அவர் பயன்படுத்திய பொருட்கள், அவர் அரசியலிருந்து என்னென்ன அவர் பரிசுகள் வாங்கினார், விருதுகள் வாங்கினார் போன்ற நிறைய.
ஜூலை 15, 1903, 2 அக்டோபர் 1975. இவர் 1954ஆம் ஆண்டு அப்போதைய சென்னை மாநில முதலமைச்சர் ஆவார். இவர் 9 ஆண்டுகள் சென்னை மாநில முதல்வராக பதவி வகித்தார். தமிழகத்தில் பள்ளி குழந்தைகளுக்கு இலவச மதிய உணவு திட்டத்தை அறிமுகப்படுத்தினார். காமராஜர் எளிமைக்கும் நேர்மைக்கும் பேர் பெற்றவர். இவரை தென்னாட்டு காந்தி, படிக்காத மேதை, அரசரை உருவாக்குபவர், பெருந்தலைவர் என்றெல்லாம் புகழ்வர். இவர் கருப்பு காந்தி என்றும் அன்போடு அழைக்கப்பட்டார். காமராஜரின் மறைவுக்கு பின் 1976இல் இந்திய அரசு இவருக்கு பாரத் ரத்னா விருது வழங்கியது. மதுரை பல்கலைக்கழகத்திற்கு மதுரை காமராஜர் பல்கலைக்கழகம் என்றும், சென்னை பன்னாட்டு வானூர்தி நிலையத்தின் உள்நாட்டு முனையத்திற்கு காமராஜர் பெயர் சூட்டப்பட்டது. இவருடைய தொடக்க கால வாழ்க்கை நாம் பார்த்தோம் என்றால், காமராஜர் விருதுநகரில் 1903ஆம் ஆண்டு ஜூலை 15ஆம் தேதி பிறந்தார். இவர் தாம் பெற்றோர் குமாரசாமி நாடார் மற்றும் சிவகாமி அம்மாள் ஆவார். முதலில் இவருக்கு குலதெய்வமான காமாட்சியின் பெயரே முதலில் சூட்டினார்கள். தாயார் சிவகாமி அம்மாள் மட்டும் அவரை ராசா என்று அழைத்து வந்தார். நாளடைவில் காமாட்சி என்ற பெயர் மாறி காமராசு என்று ஆனது. தனது பள்ளி படிப்பை சத்திரிய வித்யால சாலா பள்ளியில் தொடங்கினார். படிக்கும் போதே மிகவும் பொறுமையுடனும் விட்டு கொடுக்கும் மனதுடனும் விளங்கினார். சிவகாமி அம்மாளுக்கு 2 சகோதரர்கள். ஒருவர் கருப்பையா நாடார், இவர் துணிக்கடை வைத்திருந்தார். மற்றொருவர் பெயர் காசி நாராயண நாடார், இவர் திருவனந்தபுரத்திலே மரக்கடை வைத்திருந்தார். பள்ளி படிப்பை தொடர முடியாத நிலை ஏற்பட்டதும் காமராசர் தன் மாமாவின் துணிக்கடையிலே வேலைக்கு அமர்ந்தார். அங்கிருக்கும் போது பே வரதராசு நாயுடு போன்ற தேச தலைவர்களின் பேச்சுகளில் கவரப்பட்டு அரசியலிலும் சுதந்திர போராட்டங்களிலும் ஆர்வம் காட்டினார். தன்னுடைய 16ஆம் வயதில் காங்கிரஸில் உறுப்பினர் ஆனார். ராஜாஜியின் தலைமையில் 1930 மார்ச் மாதம் வேதாரண்யத்தில் உப்பு சத்தியாகிரகம் நடைபெற்ற போது அதில் கலந்து கொண்டார். அதற்காக காமராஜர் கைது செய்யப்பட்டு கல்கத்தா அலிப்பூர் சிறைக்கு அனுப்பப்பட்டார். அடுத்த ஆண்டு காந்தி இர்வின் ஒப்பந்தத்தின் அடிப்படையில் விடுதலை ஆனார். விருதுநகர் வெடிகுண்டு வலிப்பில் கைதாகி சேலம் டாக்டர் பே வரதராசு நாயுடுவின் வழக்காடும் திறமையால் குற்றச்சாட்டு நிரூபப்படாததால் விடுதலை ஆனார். 1940இல் மீண்டும் கைதாகி வேலூர் சிறையில் அடைக்கப்பட்டார். அங்கிருக்கும் போது விருதுநகர் நகராட்சி தலைவராக தேர்ந்தெடுக்கப்பட்டார். 9 மாதங்களுக்கு பின் விடுதலை ஆனதும் நேராக சென்று தன் பதவி விலகினார். பதவிக்கு நேர்மையாக முழுமையாக கடமையாற்ற முடியாத நிலையில் அதில் ஒட்டி கொண்டிருப்பது தவறு என்று அவருடைய கொள்கையாக இருந்தது.
காமராஜர் முதலமைச்சராக பதவி வகித்த காலங்களில் நாட்டு முன்னேற்றம், நாட்டு மக்களின் வாழ்க்கை முன்னேற்றம், கல்வி, தொழில் வளத்துக்கு முன்னுரிமை அளித்து பல திட்டங்களை நிறைவேற்றினார். இவரது ஆட்சியின் கீழ் 10 முக்கிய நீர்ப்பாசன திட்டங்கள் நிறைவேற்றப்பட்டன. அதில் முக்கியமானது பவானி திட்டம், மேட்டூர் கால்வாய் திட்டம், காவேரி டெல்டா வடிகால் அபிவிருத்தி திட்டம், மணிமுத்தாறு அமராவதி, வைகை பரம்பிக்குளம் ஆழியாறு பாசன திட்டம், சாத்தனூர் கிருஷ்ணகிரி ஆரணியாறு ஆகியவையாகும். கன்னியாகுமரி மாவட்டத்தில் மலை கிராமங்களுக்கு குடிநீர் பிரச்சனை தீர்ப்பதற்காக காமராசரால் கட்டப்பட்ட மாத்தூர் தொட்டிப்பாலம் ஆசியாவின் மிகப்பெரிய தொட்டிப்பாலமாக இன்றளவும் விளங்கிக் கொண்டிருக்கிறது. இவர் காலத்தில் தமிழகத்தில் தொடங்கப்பட்ட முக்கிய பொதுத்துறை நிறுவனங்களும் பெரும் தொழிற்சாலைகளும் பாரத மின்மிகு நிறுவனம், நெய்வேலி பழுப்பு நிலக்கரி நிறுவனம், மணலி சென்னை சுத்திகரிப்பு நிலையம் மற்றும் ரயில் பெட்டி இணைப்பு தொழிற்சாலை, நீலகிரி புகைப்பட சுருள் தொழிற்சாலை, கிண்டி மருத்துவ சோதனை கருவிகள் தொழிற்சாலை, மேட்டூர் காகித தொழிற்சாலை, குந்தா மின் திட்டமும் நெய்வேலி மற்றும் ஊட்டி ஆகிய இடங்களின் வெப்ப மின் திட்டங்களும் காமராசரால் ஏற்படுத்தப்பட்டது. காமராசர் முதல் அமைச்சரான முதல் ஆண்டிலேயே அனைத்து தொடக்கப்பள்ளி ஆசிரியர்களுக்கும் ஓய்வூதியம் வழங்க ஆணையிட்டார். பின்னர் உயர்நிலைப்பள்ளி ஆசிரியர்களுக்கும் அதன் பின்னர் தனியார் கல்லூரி ஆசிரியர்களுக்கும் ஓய்வூதியம் வழங்கும்படி ஓய்வூதிய திட்டத்தை நீட்டித்தார். காமராஜரை பற்றி அரசியல் தலைவர்களும் மடாதிபதிகளும் அநேக நல்ல கருத்துக்களை கூறியிருக்கார்கள். அதில் சிலவற்றை பார்ப்போம். காஞ்சி சங்கராச்சாரியார் ஸ்ரீ சந்திரசேகர சரஸ்வதி அவர்கள் தனது பலவித கஷ்டங்களை பொருட்படுத்தாது சதா காலமும் நாட்டின் நலனிலே ஈடுபட்டுள்ள உள்ளத்தை பெற்றவரே, சகல தர்மங்களையும் நீதிகளையும் நற்குணம் நிறைந்தவரே காமராஜ் என்று பாராட்டியிருக்கிறார். நேரு ஏற்படாத மறுமலர்ச்சியும் விழிப்பும் இப்போது ஏற்பட்டுள்ளன. இதற்கு காரணம் நமது காமராசர் தான். ஊர்தோறும் சாரம் தொழில்வளம் ஏற்பட்டுள்ளன. மூவேந்தர் காலத்தில் கூட நிகழாத இந்த அதிசயத்தை சாதித்த நமது காமராசரின் அறிவுத்திறனை மறக்க முடியுமா? தொடர்ந்து அன்னை இந்திரா பேசும் பொழுது காமராஜர் தோற்றத்தில் மட்டுமின்றி மதிநுட்பத்திலும் மக்களையும் அவருடைய பிரச்சனைகளை புரிந்து கொள்வதிலும் அப்பிரச்சனைக்கு தீர்வு காண்பதிலும் நாட்டு மிகுந்த தலைவராக விளங்குகிறார் என்று தலைவர்கள் அவருக்கு புகழாரம் சூட்டியிருக்கிறார்கள். தொடர்ந்து நாம் காமராஜ் ஐயா அவர்களையும் அவர் வாழ்ந்த நினைவு இல்லத்தையும் நாம் பார்த்தோம். தொடர்ந்து அவரை பற்றி நம்முடைய சந்ததிகளுக்கும் நம்முடைய பிள்ளைகளுக்கும் அறிவிக்கும்படிக்கு இந்த நினைவு இல்லத்திற்கு நீங்க உங்களுடைய பிள்ளைகளை குடும்பமாய் அழைத்து கொண்டு வாருங்கள். நம்மோடு கூட இருந்து இந்த தமிழ்நாட்டிற்கு அரிய பல சாதனைகளை செய்த தலைவர் மறைந்த இடம் என்று சொல்லி தமிழ்நாட்டின் முதலமைச்சராக இவர் இருந்த பொழுது அநேக தொண்டு ஆற்றினார் என்று சொல்லி நம்முடைய பிள்ளைகளுக்கு சொல்வது மாத்திரமல்ல, கல்வி கண் திறந்த காமராஜர் என்று நம்முடைய பிள்ளைகளுக்கு அதை உரக்க சொல்வோம், நம்முடைய சந்ததிகளுக்கு அதை உரக்க சொல்வோம். தொடர்ந்து ஜீவன் மீடியா சார்பாக நான் உங்களோடு கூட அருண்குமார். இந்த நிகழ்ச்சியை பார்க்கிறது மாத்திரமல்ல, இந்த நிகழ்ச்சியை நீங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, பெல் பட்டனை பிரஸ் பண்ணுங்க. அப்பதான் நாங்க போடுற நோட்டிபிகேஷன் தொடர்ந்து உங்களை வந்து அடையும். நன்றி.